ஸ்ரீலங்காவில் ஆதிக்கம் செலுத்துகிற எண்ணெய் வகையை பார்த்தோம்னு சொன்னால் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதே நேரம் பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில், இந்த மூணு, அதாவது அடியில் இருந்து முழு மட்டுமே நாங்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். முதலாவது செலவீனம் குறைவு, வருமானம் குறை பெர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா.
வணக்கம் சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றோம். இன்று யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை அராலி பகுதியில் தான் நிற்கின்றோம். இங்கே 2 ஆண்டுகளாக, இம்முறை இரண்டாவது ஆண்டுகளாக சூரியகாந்தி தோட்டம் ஒன்று செய்யும் நபரைத்தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். உண்மையிலே இந்த சூரியகாந்தி அழகுக்காக தங்கள் தங்கள் இல்லங்களை அழகாக வைக்கப்படுவது ஒன்று. இரண்டாவது, இதை தோட்டமாக செய்வதென்பது இங்கே இலங்கையை பொறுத்த மட்டிலே குறைவாக காணப்படுது. அது வடமாகாணத்தை பொறுத்த மட்டிலே மிக மிக குறைவாகவே காணப்படுகின்றது. இதன் பயன்பாடு, இதன் உற்பத்தி, அறுவடை செய்து அதன் உற்பத்தியில் அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது என்பதை வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய தேவையும் இருக்கின்றது. அதை தெரிந்து கொள்ளாதவர்களும் இருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த சூரியன் இயற்கையோடு சம்பந்தப்பட்டமான பல விடயங்கள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது நமக்கு குறுகியவர்கள் தான் தெரியும் சில விடயங்கள். உண்மையிலே இந்த சூரியகாந்தி தோட்டம் சென்ற வருடமும் இங்கே அராலி பகுதியில், அதே போன்று இரண்டாவது தடவையாக இந்த வருடமும் வைக்கப்பட்டு அறுவடை நடைபெற்றுக் கொண்டு முடிந்திருக்கும். உண்மையிலே இந்த சூரியகாந்தி இதில் என்னென்ன பிரயோஜனங்கள், உடலுக்கும் மனிதனுக்கு ஆரோக்கியமான என்னென்ன விஷயங்கள் இருக்கின்றது பார்க்க போகிறோம். உண்மையிலே இந்த இளைஞன் சிறிய வயதிலே ஒரு இவ்வளவு ஒரு திறன், ஒரு ஆரோக்கியத்திலும் இயற்கை மீதும் அக்கறை கொண்ட ஒரு இளைஞரை நாங்கள் சந்திக்க போகிறோம். கிட்டத்தட்ட நினைக்கிறேன் இவர் 2 ஆண்டுகளாக இதனை செய்து நிறைவுகின்றார். இரண்டாவது ஆண்டு 2025ஆம் ஆண்டு ஒரு பாரிய ஒரு வெற்றியை ஈட்டியிருக்கின்றார் என்பதில் எந்தவித ஐயமுமே இல்லை. உண்மையிலே இந்த சிறிய வயசிலே இயற்கை மீது இவ்வளவு ஒரு ஆர்வம் கொண்ட இளைஞர் இன்று மக்கள் மத்தியிலே ஒரு பேசு பொருளாக, உண்மையிலே வடமாகாணம் அராலி என்றாலே நிறைய ஒரு தொன்மை வாய்ந்த இடமாக கருதப்பட்டாலும் கூட இந்த சூரியகாந்தி உற்பத்தி இதை தோட்டமாக செய்ய வேண்டும், இது ஒரு பெரிய லெவலில் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு இரண்டாவது ஆண்டாக செய்து நிறைவடைந்திருக்கின்றது. சூரியகாந்தியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இதை ஏன் இவ்வளவு காலமாகவும் இதனை செய்ய முடியவில்லை என்பது தொடர்பாக தான் நாங்கள் பார்க்க போகிறோம். உண்மையிலே இலங்கையில் பொறுத்தமட்டிலே இலங்கை வளங்கள் கூடிய நாடு இலங்கையும் ஒன்று. இலங்கையிலே அனைத்து வளங்களும் இருக்கின்றன. அந்தந்த வளங்களிலே ஒரு தொழில் முயற்சியை ஒரு பெரிய அளவில் செய்வதற்கு இன்று வரையுமே யாருமே முன்வரவில்லை. இலங்கையை சுற்றி கடல் இருக்கின்றது, ஆனால் சைனா சீனா தான் நாங்கள் டின்மீன் இறக்குமதி செய்கிறோம். அதே போன்று இந்த இப்படியான இளைஞர்களை நாங்கள் இனங்கண்டு அவர்களை வெளியில் கொண்டு வர வேண்டிய தேவை ஒன்று எங்களுக்கு இருக்கின்றது. இவ்வாறான ஒரு ஊக்கமான ஒரு இளைஞரை நாங்கள் சந்திக்க போகின்றோம் என்று இந்த சூரியகாந்தி தோட்டம், சூரியகாந்தி பூவில், இலையில், வேரில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இதில் என்னென்ன எடுக்க முடியும், இதால் எவ்வளவு நன்மைகள் இருக்கின்றது, இதை எவ்வாறு செய்ய உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதை தான் பார்க்க போகிறோம். உண்மையிலே இந்த சூரியகாந்தி உற்பத்தியை இரண்டாவது வருடமாக செய்து முடித்திருக்கிறார் என்றால் உண்மையிலே பாராட்டத்தக்க விடயம் தான் இருக்கின்றது. ஆனால் சென்ற வருடம் வெற்றி ஈட்டாட்டியும் கூட, ஆனால் இம்முறை பாரிய ஒரு வெற்றியை ஈட்டியிருக்கின்றார். அவரை தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். முழுமையாக கேளுங்க, இது உங்களுக்கு பிரயோசனமான முழுமையாக கதைத்திருக்க. இந்த சூரியகாந்தியில் உற்பத்தியிலிருந்து அறுவடை வரைக்கும் என்னென்ன செய்யலாம், எப்படி எப்படி செய்யலாம், இந்த இது செய்யக்கூடிய வளங்கையில் இருக்கின்றதா, அப்படி நாங்கள் சிறிய முதலீட்டில் ஒரு பெரிய லாபத்தை பார்க்க போகின்றோம் என்பதை தான் கதைத்திருக்கிறார். வாங்க அவரோட சந்திப்போம்.
என்னுடைய பேர் மிதுஷன்.
நாங்கள் வந்து VTM natural ப்ராடக்டான நேமில் வந்து dry food and oil production செய்கிறோம். அந்த ஆயில் ப்ராடக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா coconut oil, sesame oil already நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். ஸ்ரீலங்காவில் ஆதிக்கம் செலுத்துகிற எண்ணெய் வகையை பார்த்தோம்னு சொன்னால் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதே நேரம் பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில், இந்த மூன்றும் தான் நாங்கள் சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிறோம். மோஸ்ட்லி ஆதிக்கம் செலுத்துகிற எண்ணெய். அதில் சன்ஃப்ளவர் ஆயில் முற்று முழுதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இறக்குமதி செய்கிற எண்ணெயாக தான் இருக்குது. அது ஒரு சதவீதம், 1% கூட இங்கே உற்பத்தி செய்கிறது இல்லை. அப்போ நாங்கள் அதை மாற்றி அமைக்கணுமென்ற முதல் கட்டமாக நாங்கள் இந்த சன்ஃப்ளவர் ஆயிலை ப்ரொடக்ட் பண்ணணுன்றதுக்காக போன வருஷம் வந்து ஆராய்ச்சி செய்வதற்காக, அதாவது சன்ஃப்ளவர் சீட்ஸ் எடுத்து நாங்கள், அதாவது இந்தியன் சீட்ஸை தான் எடுத்தாங்க. ஏன்னா இந்தியாண்ட வளமும் எங்களோட ஸ்ரீலங்காண்ட நில வளமும் ஒத்து போகிற காரணத்தால் அவங்கள எடுத்து ஒரு சாதாரண வளத்துக்கு ட்ரை பண்ணி பார்த்த மட்டும் அது வந்து எங்களுக்கு ஃபேரிய சக்ஸஸ். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட காலநிலை நிலம் எல்லாமே அதுக்கு சாதகமாக இருக்கிறதால அதை நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போகணுமெண்டக்காக இதே இடத்த போன வருஷம் நாங்கள் செய்தனாங்க. அதாவது என்னங்கிற நோக்கம் என்னென்னு சொன்னால் இந்த சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ப்ரொடக்ட் பண்ணணுமெண்டா எங்களுக்கு ஏராளமான சீட்ஸ் தேவை. இப்போ நெல் விதைக்கிற மாதிரியே சன்ஃப்ளவர் ஆயில் விதைக்கணும். அந்ததுக்காக நாங்கள் என்ன செய்யணும்னா ஃபார்மர்ஸ்கிட்டே இந்த மெசேஜை கொண்டு போகணும். அதில் இருக்க என்னென்ன நன்மைகளை அவங்க உணர்ந்து அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குன்றதை அவங்களுக்கு உணர பண்ண வேண்டாம், அவங்க ஆட்டோமேட்டிக்காக செய்வாங்க. அதுக்கப்புறம் சீட்ஸை கலெக்ட் பண்ணி ஆயில் ப்ரொடக்ஷன் செய்யலாம்ன்றது தான் எங்களோட முழு நோக்கமாக இருந்தது. அந்த மத்தியில் போன முறை நாங்கள் செய்த மட்டத்தில் அது எதிர்பாராத விதமாக வந்து டூரிசத்தை வந்து பெரிய லெவலில் வந்து ஆதிக்கம் செலுத்தி அந்த டூரிசத்தில் பெரும் செல்வாக்கு செலுத்தி மக்களை கவரக்கூடியதாக இருந்தது. ஸோ அந்த வகையில் நாங்கள் இந்த வருஷம் நாங்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் இந்த சன்ஃப்ளவர் ஆயிலை ஃபார்மர்ஸ் வந்து ரெண்டு விதமாகவும் செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சீட்ஸை அறுவடை பிறகு சீட்ஸை தந்து அந்த சீட்ஸு மூலம் நாங்கள் ஸ்ரீலங்காவில் வந்து சன்ஃப்ளவரை ப்ரொடக்ட் பண்ணுற அது ஒரு லாபமாக இருக்கிற கட்டத்தில் டூரிசத்தை எய்ம் பண்ணி நாங்கள் மக்களை கவரக்கூடிய ஒரு பூவாக இருக்குது. அந்த பூவை பூத்திருக்கிற காலத்தில் வந்து நாங்கள் மக்களுக்கு பார்வையிடவும் வீடியோ ஷூட்டுன்னு சொல்லி நிறைய அதன் மூலமாக வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய இருக்கும் நியூஸையும் நாங்கள் இந்த வருஷம் நாங்கள் மக்களுக்கு கொண்டு போகிறதுக்காக இந்த வருஷம் அதே இடத்துல நாங்கள் ப்ரொமோட் பண்ணாங்க. போன முறை நடந்த ட்ரெண்டிங் ஆனதை விட இந்த முறை இன்னும் அதிகமாக மக்களிடையே அது கொண்டு செல்லப்பட்டிருக்கு. இல்லை அதை பார்த்தீங்கன்னா வடமாகாணம் மட்டுமன்றி இல்லை, தென் மாகாணங்களிலும் இருந்தும் கூட மக்கள் வந்து இதுக்கான வினாக்கெட்டு வந்து பார்வையிட்டதும் இருக்குது. இந்த வருஷமும் சரி போன வருஷமும் சரி நிறைய பேர் வந்து பார்த்தாங்கன்னு சொன்னால் இந்த மெசேஜ் வந்து நாங்கள் கொடுத்தும் கூட அதாவது 15 நாள் தான் இந்த பூ இருக்கும். டூரிசத்தை நாங்கள் செய்யணும்னா 15 நாளில் நாங்கள் ட்ரெண்ட் பண்ணி அதுக்கிடையில மக்களை கூப்பிடக்கூடிய இருக்கும். அந்த 15க்குள்ளே வந்தால் மட்டும்தான் இதில் முழுமையாக அழகு பார்க்கக்கூடிய இருக்குது. நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் இப்போ 20 நாளாக ஆச்சு கிட்டத்தட்ட. அப்போ அதுக்கு பிறகு இந்த அழகு இருக்குது. அதுக்கு பிறகு வந்து இது வந்து என்ன சீட்ஸுக்காக இருக்கும். சரி, நாங்கள் இந்த சன்ஃப்ளவரை பார்த்தோம்னு சொன்னால் என்னென்ன அதில் பயன்கள்னு பார்த்தோம்னு சொன்னால் இந்த சன்ஃப்ளவரில் இருக்கிற முழு, அதாவது அடியில் இருந்து முழு மட்டுமே நாங்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். முதலாவது பார்த்தோம்னு சொன்னால் இது கிட்டத்தட்ட 45 தொடக்கம் 55 நாளில் பூக்கும். அந்த பூக்கிற காலத்தில் பார்த்தோம்னா டூரிசத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எங்களோட பிரதேசத்தை பிளான் பண்ணோம்னு சொன்னால் மக்கள்கிட்ட இருந்து நாங்கள் இந்த டூரிசத்து மூலம் ஒரு வருமானத்தை பெறக்கூடியதாக இருக்கும். அடுத்த கட்டமாக பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் எங்கள் தேனி வளர்ப்பு செய்தோம்னு சொன்னால் தேனீகளில் இருந்து ஒரு வருமானத்தை பெறக்கூடியதாக இருக்கும். அதே கட்டம் இந்த இதழ்களுக்குள்ள மார்க்கெட்டிங் இருக்குது. இந்த சுற்றி இருக்க இதழ்கள் கூட வந்து மருத்துவத்துவைக்காகவும் மற்றது க்ரீம் போன்றவை வந்து வெளிநாடுகளில் செய்யக்கூடுறாங்க. அது இப்போ தற்சமயம் வந்து இங்கே உற்பத்தி செய்யாத காரணத்தினால தற்சமயம் அதன் பயன்பாடு இல்லாமல் இருந்தாலும் கூட எதிர்காலத்தில் இந்த இதழ்களுக்கு மார்க்கெட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இலைகளுக்கும் கூட ஆயுர்வேத மருத்துவ முறையில் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. அதே நேரம் இது வந்து விவசாயிகளுக்கு என்ன ஒரு பாதிப்பு என்னன்னு சொன்னால் இது வந்து கலை நாசினியாகவும் பயன்படுத்தக்கூடிய இருக்கும். இது இந்த பீட நாசினியாகவும் கலை நாசினியாகவும். ஏன்னா இது விவசாயம் செய்கிற இடத்த வந்து களைகளோ பீடைகளோ வந்து வருவது குறைவாக இருக்கும். பண்டைய காலத்தில் பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து விவசாயம் செய்தவங்க அவங்க ஒரு வேலியாக, அதாவது தாவரங்கள் வந்து வேலிக்காக பயன்படுத்தினவங்க. என்னென்னா பூச்சிகளின் தாக்கத்தை குறைப்பதற்காக, களைகளின் தாக்கத்தை குறைப்பதற்காக, நோய் தொற்றை குறைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய முற்றுமுழுதாக ஒரு மருத்துவம் நிறைந்த ஒரு தாவரமாக இருக்குது. அப்போ அதே நாங்கள் ஸ்ரீலங்காவில் இவ்வளோ இருந்தும் கூட பயன்படுத்தாத காரணத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதுக்குரிய இயந்திர வசதிகள் இல்லை ஸ்ரீலங்காவில். அது ஒன்று பெரிய ஒரு குறைபாடு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. அதான் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை அறுவடை செய்ததில் இருந்து, அதாவது விதை நாட்டப்பட்டது நடுவதில் இருந்து அறுவடை செய்து ஓயில் எடுக்கிற வரைக்கும் ஃபுல் மிஷினரி ஒரு 15 ஏக்கர் ரெண்டே ரெண்டு மனித வலுவை கொண்டு மேனேஜ் பண்ணக்கூடிய இருக்கு. முற்று முழுதாக இயந்திரமயமாக்கப்பட்ட முறையில் பெரிய அளவில் அவங்க செய்கிறாங்க. செய்வதால் அது அவன் நாட்டின் பெரிய அளவு வருமானத்தை வருமானத்தில் செல்வாக்கு செலுத்தி கொண்டு இருக்கு. இந்த இலங்கையில் பார்த்தோம்னா தேயிலை ரப்பர் எப்படி செல்வாக்கு செலுத்துதோ அதே மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் வந்து இதில் இருக்குது. அது என்னென்னா ஒரு உணவு சம்மந்தமான இருக்கிறதாலையும் மற்ற இதில் மார்க்கெட்டிங்கை பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில் எடுக்கலாம். அதன் சீட்ஸுக்கு வந்து வேல்யூ அடிஷன் நாங்கள் செய்தோம்னு சொன்னால் இப்போ பாதாம் பிஸ்தாவை நாங்கள் எப்படியெல்லாம் உட்கொள்கிறோமோ அதே மாதிரி ஊட்டச்சத்துக்காக அதை நேரடியாக உட்கொள்ளக்கூடிய இருக்கும். அதுக்கு தனி ஒரு மார்க்கெட்டிங் இருக்குது. அப்போ இதெல்லாம் எப்போ சாத்தியம்னு சொன்னால் எங்களுக்கு அந்த மிஷினரி வந்து அதாவது ஸ்ரீலங்காவில் இருக்க மாட்டோம். இப்போ தனி ஒரு நிறுவனமாக நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கோம். முழுமையான மிஷினரிகளை தனி ஒரு நிறுவனமாக நாங்கள் வந்து பெரிய ஒரு நிறுவனம் இல்லை. அதாவது நான் வந்து யூனிவர்சிட்டியை முடிச்சுட்டு இப்போ தான் ஸ்டார்ட் அப் கேட்டகரியில இருந்து ஒரு 3 வருஷம் தான் நாங்கள் பிஸ்னஸ் நான் துவங்கி ஒரு பிஸ்னஸ் வந்து ஏர்ன் பண்ணி கொண்டு போகிறோம். ஸோ பேக்ரவுண்ட் கெப்பாசிட்டிகள் இல்லாத காரணத்தினால ஸ்டடினா வந்து அவ்வளோ மிஷினரியாக போட்டு நாங்கள் தனியாக செய்ய இயலாது. ஸோ இருந்தும் கூட எங்களோட நோக்கம் வந்து நாங்கள் தான் செய்யணுமெண்டு இல்லை, இது ஒரு வருமானம் இருக்க மியூசியம், அதை வந்து எல்லாரும் பயன்படணுன்றதுக்காகவும் மக்களிடையே கொண்டு போகிறோம். இப்போ நாங்கள் தான் இது சன்ஃப்ளவர் உற்பத்தி செய்யணும் இல்லை, பெரிய தொழில் முதலாட்டர்களும் இதில் இன்வெஸ்ட் பண்ணி செய்யக்கூடியதாக இருக்குது. இல்லாத நாட்டு கவர்மெண்ட் கூட இதுண்ட பெரிய முக்கியத்துவம் செலுத்தினா நாட்டுக்கு வருமானத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. நாங்கள் ஒரு ஒரு பக்கத்துணையாளாக இருக்கும். அதாவது நாங்கள் தான் முற்றுமுழுதாக செய்யணும்ன்ற இதுவும் கூட இல்லை. ஒரு மெசேஜ் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகணும். இந்த மெசேஜ் வந்து மக்கள் முழுமையாக போக மட்டும் நாங்கள் திருப்பி திருப்பி ப்ரொமோட் பண்ணி கொண்டு இருப்போம். ஏன்னா தொடர்ச்சியாக நாங்களே எங்களுக்கு தேவையான சீட்ஸை விவசாயம் செய்ய முடியாது. ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து ப்ரொடக்ஷன் செக்ஷனில் இருக்கிறோம். அதாவது ட்ரை ஃபுட் ப்ரொடக்ஷனும் ஆயில் ப்ரொடக்ஷனும் எங்கள் ப்ரொடக்ஷன் செக்ஷனில் இருக்கிறபடியாக ஃபார்மிங்லேயும் நாங்கள் மேனேஜ் பண்ணுறது கஷ்டம்ன்றபடியாக இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இது வந்து ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்கோம். மற்றது விவசாய மட்டும் தான் நாங்கள் மக்களை உள்வாங்குறோம், உள்ளுக்கு அலோவ் பண்ணுறோம். என்னென்னு சொன்னால் இந்த விஷயம் வந்து நாங்களாக கொண்டு போகிறத விட மக்கள் வந்து நிறைய விரைவாக இந்த விஷயத்தை கொண்டு செல்வாங்க இல்லையா, மக்களுக்கு அனுமதி விட்டு நாங்கள் சம்டைம் மக்களுடைய அனுமதிக்கு விடுறதால சில தாவரங்கள் பாதிப்புக்கு ஏற்படும். ஆனால் அதுக்குரிய மாதிரி நடைமுறையில் நாங்கள் வந்து பாதை அமைப்புகள் எல்லாம் செய்தோம்னு சொன்னால் பெரிய ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு தோட்டமாக இருக்குமென்னு நினைக்கிறோம். நான் இலங்கையில் தற்சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவே முதலாவது கேள்வி இருக்குது. அது என்ன பதர் சீட்ஸுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபார்முகள், அதாவது பார்க்கின்ற குருவிகளுக்கு போடுறதுக்காக கொடுத்து கொண்டு இருக்காங்க. கிலோ வந்து 1800 ரூபாய்க்கு 2500 ரூபா வரை பெறுமதியில் வந்து கிலோ வந்து விற்பனை செய்து கொண்டு இருக்கிறாங்க. இதுன்ற ஒரு கோஸ்ட் வந்து ஒரு சீட்ஸுக்கு நாங்கள் விவசாயம் செய்வதால் ஒரு விவசாயிக்கு முடிய போகிற கோஸ்ட் வந்து கிட்டத்தட்ட 150 ரூபா தான் ஒரு கிலோவுக்கு முடிய போகுது. அவர் அதாவது ப்ராஃபிட் இல்லாமல் ஒரு கோஸ்ட் வந்து அவன் எல்லா பேரும் பார்த்தோம்னா 100 ரூபா தொடக்கம் 150 ரூபா முடிய போகுது. கிட்டத்தட்ட ஒரு நெல்லுக்கு எவ்வளோ செலவோ அதே செலவு தான் நெல் உற்பத்தி. நெல் மார்க்கெட்டில் 250 ரூபா விற்றா மார்க்கெட்டில் ஒரு 100 ரூபா ஃபார்மர்ஸு கிடைக்கும். ஆனால் இது விற்கிற விலையை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து 2500 ரூபா. ஏன்னு சொன்னால் உற்பத்தி இல்லை, இறக்குமதி செய்கிறது முதலாக காரணம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் ப்ரொடக்ஷன்லையும் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு பெரிய ஒரு சாத்தியமான சூழல் இருக்குது. இலங்கையில் பெரிய அளவு எங்களுக்கு எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரே ஒரு மூலதனம் தேங்காய். தேங்காய் உற்பத்தியை தான் பெரிய அளவில் நாங்கள் செய்து கொண்டு இருந்தாங்க. ஆனால் இது வந்து சடன்லியாக 50% குறைவாக எண்ணெய் உற்பத்தி சடன்லியாக இந்த போன வருஷத்தும் இந்த வருஷமும் குறைவாக இருக்குது. நாங்கள் அந்த ஃபீல்டில் இருக்கிறபடியாக பார்த்தோம்னு சொன்னால் நாங்களும் கூட தேங்காய் எண்ணெய் உற்பத்தியை நிப்பாட்டி இருக்கிறோம். ரீசன் என்ன சொன்னால் தேங்காய் எண்ணெய் விலை உயர்ச்சி. 50 ரூபா வித்த தேங்காய் வந்து இப்போ 200 ரூபா 250 ரூபா போகுது. இந்த விலையில் நாங்கள் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி செய்தால் கூட 3500 ரூபா தாங்க. ஆனால் மார்க்கெட்டில் என்ன நீங்கள் 1000 ரூபாய்க்கு இருக்குன்னு சொன்னால் அது வந்து ஒரிஜினல் இல்லை, அது வந்து இறக்குமதி செய்யப்பட்ட கலப்படமான தேங்காய் எண்ணெய். அப்போ முற்று முழுதாக இப்போ தேங்காய் எண்ணெய் கூட இறக்குமதி செய்கிறோம். அப்போ எண்ணெய் வகை ஃபுல்லாகவே இறக்குமதி செய்கிறதால எங்கள் நாட்டின் டாலர் வந்து இன்னும் அநியாயமாக போகுது. அப்போ இது வந்து கவர்மெண்ட் வந்து தரமான முடிவெடுக்கிற சந்தர்ப்பத்தில் இது வந்து எங்களுடைய எண்ணெயை மட்டும் நாங்கள் பயன்படுத்தக்கூடிய தன்மை வார சந்தர்ப்பத்தில் பெரிய அளவு மார்க்கெட் வரும். இப்போ கூட நாங்கள் இது பேரியல உற்பத்தி செய்தால் தேங்காய் எண்ணெய் தட்டுப்பாடை நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை இருக்குது. இப்போ எங்களுக்கு டக்குன்னு ரீச் ஆகக்கூடிய தன்மையும் இருக்குது. ஏன்னாடா இதுன்ற பயன்பாடு தேங்காய் எண்ணெயை விட இது பெஸ்ட்டாக நாங்கள் ப்ரோமோ. ஏன்னா டாக்டர்ஸால் கூட வந்து இது அங்கீகரிக்கப்பட்டது. கொலஸ்ட்ரால் காரர் கூட பயன்படுத்தலாம். ஏன்னா இதில் இருக்க கொலஸ்ட்ரால் குட் கொலஸ்ட்ரால். நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பாவிக்கிற மரக்கறி என்னென்னு நீங்கள் பாவிக்கிறதுல இருக்க முழுக்க பேட் கொலஸ்ட்ரால். பேட் கொலஸ்ட்ரால் தான் எங்களோட கொலஸ்ட்ராலுக்கு காரணமாக இருக்கும். ஆனால் இதில் குட் கொலஸ்ட்ரால் இருக்கபடியாக விலை குறைவாகவும் பெறக்கூடியதாக இருக்கும்.
நோயின் தன்மையும் குறைவாக இருக்கிறதுனால சந்தை வாய்ப்பு ஸ்ரீலங்காவிலே இருக்குது. ஸ்டடி நாங்கள் இப்போ ஏற்றுமதிக்கு போகாட்டியும் கூட எங்களோட ஸ்ரீலங்காண்ட தேவையை முதற்கட்டமாக நாங்கள் நிவர்த்தி செய்தோம்னு சொன்னால் அடுத்த கட்டத்துக்கு மேலத்திய நாடோட போட்டுபடியே கஷ்டம்தான், ஸ்டார்டிங்கில் கஷ்டம்தான். அவ்வளோ கெப்பாசிட்டி மிஷினை வெறும் அடைக்கும். எங்களோட தேவையை பூர்த்தி செய்தாலே எங்களோட டொலரை நாங்கள் வந்து பாதுகாக்கக்கூடிய இருக்கும். ஒரு தென்னையை நாங்கள் வளர்க்கணும்னு சொன்னால் ஒரு 5 வருஷம் ஆகும். 5 வருஷத்துக்கு பிறகு தான் ஒரு ஃபார்மர் வந்து அதை ப்ராஃபிட் எடுக்க போகிறேன். அது லாங் டைம் ப்ராஜெக்ட். தென்னை வந்து நாங்கள் முற்றுமுழுதாக நாங்கள் வேண்டாம்னு சொல்லல, அது வந்து லாங் டைம் ப்ராஜெக்ட் வந்து அது கண்டினியூஸாக வந்து எங்களுக்கு வருமானம் தரத்தான் போகுது, இது இல்லைன்னு சொல்லல. ஆனால் ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு தான் அது வருமானம் கிடைக்க போகுது. இது பார்த்தோம்னா சடனாக பார்த்தோம்னா 3 மாத காலத்திலே நீங்கள் எண்ணெய் ஊற்றலாம். உங்களோட வருமானத்தை 3 மாத காலத்திலே ஊற்றலாம். ஒரு வருஷத்துல 2 தரம் பயிற்சி செய்தாலே வந்து இப்போ இலங்கையை பார்த்தீங்கன்னா 2 தரம் தான் நெல் விவசாயம் செய்கிறாங்க. நெல் விவசாயம் செய்து இலங்கையில் இருக்கிற எல்லாற்ற தேவையும் பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கிற சந்தர்ப்பத்தில் அதே பிரதேசத்தில் நாங்கள் நெல்லுக்கு இடப்பட்ட காலத்தில் விவசாயம் செய்தோம்னா பாரிய அளவில் எங்களோட என்ன பிரச்சனையும் தேவையை பூர்த்தி செய்யக்கூடாது. லாபத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் செலவினம் முற்று முழுதாக குறைவு. ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு 3 கிலோ சீட்ஸ் எடுத்தோம்னா 1 லிட்டர் எண்ணெய் எடுக்கலாம். நான் ஃபார்மஸுக்கு முடிகிற கோஸ்ட் வந்து 150 ரூபா முடியுதுன்னு சொன்னால் ஒரு 200 ரூபா படி பார்த்தாலும் கூட நாங்கள் 600 ரூபா தான் எங்களுக்கு எண்ணெய்க்கு முடிய போது கோஸ்ட் வந்து. அப்போ எண்ணெய்க்கு 600 ரூபா கோஸ்ட் முடிகிற சந்தர்ப்பத்தில் இப்போ வந்து 1000 ரூபா 1200 ரூபா தேங்காய் எண்ணெய் இருக்க போகிற சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு பேலன்ஸாக இருக்குது. ஆனால் சம்டைம்ஸ் சரி தேங்காய் எண்ணெய் விலை குறைஞ்சாலும் கூட இதுக்கு மார்க்கெட்டிங் இருக்குன்னு சொன்னால் இது வந்து கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க வந்து கூடுதலாக இதை தந்து விரும்பி வாங்கி கொண்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து இது ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு தன்மையாக தான் இருக்கும்னு நான் சொல்ல முடியும். 4 பிறப்பு இருக்குன்னு இருக்குது. இந்த 4 பிறப்புலேருந்து நீங்கள் 100 கிலோவுக்கு மேலே அதிகமான சீட்ஸ் அறுவடை செய்யக்கூடிய. அப்போ 4 பேரத்துக்கு நாங்கள் செலவுன்னு சொன்னால் மிஞ்சி மிஞ்சி போனால் எங்களுக்கு பாத்தி அமைக்கிற செலவு, மற்றது வந்து சீட்ஸுக்கான செலவு, மற்றது நீர்ப்பாசன முறை, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 20,000 ரூபா கூட தாண்டாது. ஆனால் வருமானத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் 100 கிலோ சீட்ஸை நீங்கள் அறுவடை செய்யக்கூடிய இருக்குது இந்த 4 பிறப்புலேருந்து. அப்போ அதுலேருந்து நீங்கள் வருமானத்தை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டூரிசம் இருக்குது. இப்போ டூரிசத்தில் வந்து நீங்கள் ஃபோட்டோ ஷூட், வீடியோ ஷூட், மற்றது டிக்கெட்டிங் போட்டிங்கன்னு சொன்னால் அதன் மூலம் நீங்கள் ஒரு வருமானத்தை பெறக்கூடிய. ஃபார்மர்ஸுக்கு இது வந்து பெரிய ஒரு வருமானத்தை தரக்கூடிய இருக்கும். இப்போ பெர்சன்டேஜில் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ ஒரு வெங்காயத்தை நீங்கள் வெங்காயம் பணக்கார பயிர் வெங்காயம் போட்டால் தான் நீங்கள் விவசாயம் செய்யணும். வெங்காயத்தை போட்டாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் இன்வெஸ்ட் பண்ண மாட்டா 1 லட்சம் தான் லாபம் எடுக்கும். அதான் 50-50%. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 10% நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 90% உங்களுக்கு லாபம் இருக்குது. அப்போ அதாவது செலவீனம் குறைவு, வருமானம் குறை பெர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெங்காயம் 1 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணணும். நான் சொல்கிறேன் இதுக்கு 15,000 ரூபா பக்கம் 20,000 ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணாலே காணும். அப்போ பெர்சன்டேஜில் லாபமாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியார் நிறுவனங்கள் மூலம் எடுத்திருக்கிறோம். மற்றது விவசாய தினங்களும் கூட தொடர்பு கொண்டிருக்கிறோம். அவையும் வந்து இதுக்கு சப்போர்ட் தரதா முன் வந்திருக்கிறேன். அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் விவசாயிகளுக்கும் இயன்ற அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் மூலமாக இயன்ற அளவு இந்த மெசேஜை வந்து விவசாயிகளுக்கும் கொடுத்து கொண்டிருக்கேன். ஏன்னாடா எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி காய்ச்சிக்கிறாங்க, இப்படி எங்களை விவசாய தினங்களுக்கு வந்து இப்படி எல்லாம் செய்யலாமான்னு சொல்லி எங்களுக்கு அட்வைஸ் தராங்க, என்ன மாதிரி பாத்தி அமைக்கிறான்னு சொல்ல எல்லாம் கண்டக்ட் பண்ணி கதைச்சிக்கிறாங்க. மற்றது வேர்ல்டு விஷன் போன்ற நிறுவனங்கள் மூலம் நாங்கள் கதைச்சிருக்கிறோம். அவங்களும் வந்து இந்த இது ஒரு ப்ராஜெக்டாக வந்து இந்த வருஷமும் இல்லை அடுத்த வருஷத்துக்கு இடையில வந்து அவங்களுக்கு ப்ரொஜெக்ட் மாதிரி ஒரு மானிய முறையில் வந்து அவை ஊக்குவிக்கிற திட்டமாக முன் வர்றதாக சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னால் எங்களை ஒரு தொழில்துறை திணைக்களம் வடமாநிலத்தின் ஒரு தொழில் முயற்சியாளர்களுக்காக இயங்கி வர்றாங்க. அவங்களுடன் கதைச்சிக்கிறாங்க. அவங்களும் வந்து இயன்றளவு மிஷினரிகளை வந்து நாங்கள் செய்கிறதுக்கு முன் வரதாக வாக்குறுதி அளிச்சுக்கிறாங்க. அதாவது நாங்கள் தொடர்ந்து அந்த மெசேஜை கொடுத்து கொண்டு போகிறோம். இன்னும் முன் வந்து இன்னும் நிறைவேறாமல் இருந்தாலும் கூட அவர்கள் வந்து முன்வர தயாராக இருக்கிற நிலையே எங்களுக்கு ஒரு வெற்றியாக நாங்கள் காணக்கூடிய இருக்கு. எங்களோட நம்பர் வந்து 077 10 10 550 நம்பர் இருக்குது. இதுவரை காலம் நிறைய பேர் எங்களோட தொடர்பு கட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. அவைகளுக்கு நாங்கள் அதன் வழிமுறையை நாங்கள் சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். எதிர்காலத்திலேயும் அந்த எங்களோட தொடர்பு சொல்ல சந்தர்ப்பத்தில் அவைகளுடைய வழிகாட்டலையும் செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் இருந்தும் கூட இது இந்த சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பாரம்பரிய இனத்தை தான் தேடிக்கொண்டிருக்கோம். பாரம்பரிய இனம் கிடைச்சா மட்டும்தான் நாங்கள் நெல்லை மாதிரி திருப்பி திருப்பி தைச்சு கொண்டிருக்கலாம். தற்சமயம் எங்கள்கிட்ட கிடைக்கிற இனம் வந்து ஹைப்ரிட் இனம்ன்றதால அதை நாங்கள் மீள் பயிற்சிக்கு உகந்ததாக வருவது அதன் முளைத்தரம் வந்து குறைவாக இருக்கிறது. நாங்கள் இதுவரை காலம் நாங்கள் கொள்வனை செய்த சீட்ஸ் வந்து இந்தியனில் இருந்தால் நாங்கள் இம்போர்ட் பண்ணி எடுக்கிறோம். அந்த முழுமையாக எல்லாற்ற கேள்வியும் நாங்கள் நிறைவு செய்யக்கூடிய அளவுக்கு இம்போர்ட் பண்ணுறதுக்கு எங்களை தனி ஒரு நபரால் இயலாத காரணத்திற்கால நேரடியாக அவர்கள் வந்து வெளி இந்தியாவில் வந்து அவற்றை உறவினர் இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவர் இந்தியா போய் வர்றதில்லை, சாதாரணமாக இந்தியாவில் கொள்வனை செய்யக்கூடிய இருக்கும். அல்லது இதை வந்து ஒரு எங்களோட அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் ஊடாகவோ அல்லது அரசு நிறுவனங்கள் ஊடாக இதை வந்து இறக்குமதி செய்கிற இறக்குமதி தரும் தந்துதவுற சந்தர்ப்பத்தில் வந்து நாங்களே அந்த சீட்ஸை வந்து நிறைய பேர் கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. ஏராளமான முன் வந்து செய்ய கேட்டுக்கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த மூலதனம் 100% மூலதனம் உள்ள சீட்ஸை வந்து எங்களால் முழுமையாக கொடுக்க இயலாத ஏன்னா முழுமையாக நாங்கள் இம்போர்ட் பண்ணுற ஃபெசிலிட்டி வந்து எங்கள்கிட்ட குறைவாக இருக்கிறதால நாங்கள் அவைக்கு அட்வைஸ் பண்ணுறது இருந்தால் கொடுக்குறோம், இல்லது வந்து நீங்கள் டிரெக்டாக வந்து இந்தியாவில் தொடர்பு எடுங்க, இல்லை எங்களோட சீட்ஸ் எல்லாம். ஆனால் எங்களோட சீட்ஸ் வந்து அடுத்த கட்டம் விவசாயம் செய்யும் போது 100% மூலதனம் இல்லை, 50% மூலதனம் தான் பெறுது. அதில் அப்படி அதை விரும்பி கேட்குறவங்களும் கொடுத்து கொண்டு வரோம். மற்றது இது நீர்ப்பாசன வசதி முறைகள் இது சம்மந்தமான மேலதிக ஆலோசனை நாங்கள் வழங்கி வந்து கொண்டான் இருக்கிறோம். எதிர்காலத்திலும் வழங்குவோம். எங்களோட முயற்சி வந்து போன வருஷமும் எங்களோட எதிர்பாராததுக்கு மேலதிகமான எங்கள் நாங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கிறோம். இந்த வருஷமும் நாங்கள் அதிக அளவு இருக்கிறோம். நாங்கள் எங்களோட நோக்கம் வந்து முற்றுமுழுதாக நிறைவேறி இருக்கிற சந்தர்ப்பத்தை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இது பாரிய அளவில் வரவேற்பு கிடைச்சிருக்கு எங்களுக்கு. மேல் மட்டத்தில் இருக்கிற கூட எங்களோட தொடர்பு கொண்டு நல்ல ஒரு முயற்சியாக சொல்லி பாராட்டு கிடைச்சிருக்கு. அது மட்டுமில்லை, நிறைய விவசாயிகள் முன் வந்திருக்கிறார்கள் செய்வதற்கு. இல்லை வடமாநிலம் தவிர்த்து கிழக்கு மாநிலத்தில் இருக்கிற விவசாயிகள் கூட எங்களோட தொடர்பு கொண்டு இதை விவசாயம் செய்வதற்கு முன்வர தயாராக இருக்கிறார்கள். இது வந்து அடுத்த கட்டமாக கூட பார்த்தீங்கன்னா இந்த 3 காலத்துக்கு பிறகு இந்த இதில் சுற்றி இருக்கிற அஞ்சாறு காணியெல்லாம் உழுதுட்டாங்க, சூரியன் தான் போட போகிறாங்க. அப்போ இங்கே இருக்க விவசாயிகளும் முன்வர தயாராக இருக்கிறாங்க. அது அப்போ அடுத்த கட்டம் இன்னும் ஒரு பெரிய அளவு பிரதேசமாக சூரிய அந்த தோட்டம் இருக்கிற சந்தர்ப்பத்தில் அது இன்னும் மக்களிடையே பாரிய ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரோம். ஏன்டா நாங்கள் அது அதாவது சும்மா சொல்லிட்டு போவாங்க, ஒருக்கா செய்து போட்டு விட்டால் சும்மா செய்துட்டு சொல்கிறாங்க, இது பெரிய சும்மா பயன் இல்லைன்னு சொல்லி நம்ம கூட நாங்கள் தொடர்ந்து தொடர்ந்தாக ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் மூவ் பண்ணி கொண்டு போய் அதை உண்மையை காட்டும் போது வந்து நம்ம அடி அதாவது மறக்க முடியாத அளவுக்கு அவர்களுக்கு விழிப்புணர்வு கிடைக்கும் என்பதால் அது கிடைக்கும் மட்டும் நாங்கள் திருப்பி செய்து கொண்டு தான் இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் வெற்றி அடைஞ்ச தான் நாங்கள் நினைக்கக்கூடியது.